வணக்கம். இந்திய மக்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்ச காருன்னு சொன்னா அது மாருதி எயிட் ஹண்ட்ரட்னு சொல்லலாம். அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கார் மேல தனி கவனம் இருக்கு எல்லாருக்குமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து தயாரிப்புல இருந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரோட கடைசி யூனிட் அசம்பிள் லைன்ல இருந்து வெளியில வந்திருக்கு. இந்த கடைசி மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் ஷில்லாங்கில் இருக்கும் ஒரு டீலர்ஷிப்புக்கு அனுப்பப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மாருதி கார் விற்கப்பட்டிருக்கு. இன்னும் பத்து வருஷங்களுக்கு மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரோட ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும்னு மாருதி நிறுவனம் சொல்லியிருக்கு. மாருதி எயிட் ஹண்ட்ரட் இந்தியர்களோட மனதில் முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கும் ஒரு கார். தொண்ணூறுகள்ல பல குடும்பங்களுக்கு வீடு கட்டுறது எவ்வளவு கனவா இருந்துச்சோ அதே மாதிரி எயிட் ஹண்ட்ரட் காரை வாங்கணுன்ற கனவு அவங்களுக்கு இருந்துச்சு. டிரைவிங் கத்துக்கிற எல்லாருமே மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரை வச்சு தான் கத்துப்பாங்க. இன்னைக்கும் இந்த காரை பல பேர் யூஸ் பண்றாங்க. இப்போ மாருதி ஆல்டோ அப்புறம் கே டென் மாடல் கார்கள் இப்போ விற்பனையில இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.